السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول ربي لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: الصدقة رد البلاء والقلاء، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே சொந்தம் என கூறி, நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் குடும்பத்தினர்கள், உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நல்லடியார்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் மற்றும் இறை இல்லத்தில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் ஏக வல்லவனாகிய அல்லாஹுவின் சலாமும் சாந்தியும் கருணையும் ரஹமத்தும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் படைப்புகளை ஒரே மாதிரியாக படைக்காமல் ஏற்ற தாழ்வுகள் வைத்து அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அப்படி அந்த ஏற்ற தாழ்வுகளில் மனிதர்களுக்கு மத்தியில் சிலர்களை செல்வந்தர்களாக, சிலர்களை வறியவர்களாக இந்த மனித சமுதாயத்தில் அல்லாஹ் இப்படியும் படைத்திருக்கின்றான். காரணம், ஏன் அல்லாஹ் ஒரே மாதிரி படைக்காமல் சிலர்களை செல்வந்தர்களாக, சிலர்களை வறியவர்களாக ஏழ்மை நிலையிலே ஏன் அல்லாஹ் படைத்திருக்க வேண்டும், ஏன் படைத்திருக்கின்றான்?
எதற்கு அல்லாஹ் இவர்களிடத்தில் செல்வங்களை கொடுக்காமல் அவர்களிடத்தில் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான் என்று பார்க்கும் பொழுது, அவர்கள் இவர்களை கவனிக்க வேண்டும், இவர்களுடைய தேவைகளை அவர்கள் பூர்த்தி செய்ய வேண்டும் என்று என்பதற்காக வேண்டி யாரிடத்தில் செல்வங்களை ஒப்படைக்க வேண்டுமோ அவர்களிடத்தில் அல்லாஹ் ஒப்படைத்து இல்லாதவர்களை அவர்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் கொடுத்து கண்ணியப்படுத்தி வைத்திருக்கின்றான். இது உலக நடைமுறை. யாரிடத்தில் அல்லாஹ் செல்வங்களை ஒப்படைத்திருக்கின்றானோ அந்த செல்வங்களை பெற்றவர்கள், வாங்கி கொண்டவர்கள், இது அல்லாஹ் நமக்கு நமக்கு கொடுத்தது, இது அல்லாஹ்வின் மூலம் எனக்கு கிடைத்தது, என்னிடத்தில் செல்வம் இருக்கின்றது என்று சொன்னால் அது என்னுடைய அறிவின் மூலமோ என்னுடைய உழைப்பின் மூலமோ வந்தது கிடையாது. அல்லாஹ் நாடினான் கொடுத்து விட்டான். கொடுத்த காரணம் என்ன? நமக்கு கீழ் உள்ளவர்களை உள்ளவர்களை வாழ்வாதாரங்களை பார்க்க வேண்டும், அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைக்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, தர்மம் தலை காக்கும் என்று சொல்லுவார்கள். அந்த செலவு செய்வதற்கு உண்டான நலவுகளை செலவு செய்தால் அதற்குண்டான என்ன நன்மைகளை அல்லாஹ் வழங்குகின்றான் என்பதை அறிந்தவர்கள், அதை வாழ்க்கையில் அனுபவ அனுபவித்தவர்கள் நிச்சயமாக மரணம் வரையிலும் தான் செய்து வருகின்ற அந்த தர்மங்களை ஒரு காலமும் செய்யாமல் விட மாட்டார்கள். காரணம், அதன் மூலம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துகளை, அல்லாஹ்வுடைய உதவிகளை கண்கூடாக அவர்கள் அனுபவித்து வருவதன் காரணமாக இந்த எண்ணங்கள் உள்ளத்திலே பிறக்க வேண்டும். இது அல்லாஹ் கொடுத்தது, இது அல்லாஹ்வின் மூலம் கிடைத்த எனக்கு ஒரு பொக்கிஷம். அல்லாஹ் நாடி இருந்தால் இப்படியே மாற்றி அமை படைத்திருக்கலாமே. ஆனால் செல்வத்தை கையில் வைத்திருக்கக்கூடியவர்கள், வசதி படைத்தவர்கள், அல்லாஹ் யாருக்கு கொடுத்தானோ அவர்கள் தான் மட்டும் அனுபவித்துக் கொண்டு அடுத்தவர்களை பார்க்காமல், ஏழைகளை பார்க்காமல், ஏழைகளுக்கு உதவி உதவி செய்யாமல், இவைகளை நான் மட்டும்தான் அனுபவிக்க வேண்டும், இது எனக்கு சொந்தமானது என்று யார் நினைத்து இப்படிப்பட்ட அந்த தர்மங்களை செய்யாமல் இருக்கின்றார்களோ அதற்குண்டான இடர்களை, அதற்குண்டான கஷ்டங்களை கண்ணியத்திற்குரியவர்களே அல்லாஹ் நிறைய கொடுக்க ஆரம்பித்து விடுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யாரெல்லாம் தங்களுடைய வாழ்நாளில் இந்த தர்மங்களை, இந்த சதக்காக்களை செய்யாமல் இருக்கின்றார்களோ கடைசி நேரத்தில் உணர்வார்கள். கடைசி நேரத்தில் உணர்வதினால் எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான்.
திருமறையில் அல்லாஹ் அற்புதமாக சொல்லி காண்பிப்பான். வான்ஃபிகு, அல்லாஹ் சொல்லுகின்றான், வான்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், நான் உங்களுக்கு ரிசுக்குகளை கொடுத்திருக்கின்றேன், உங்களை செல்வந்தர்களாக நான் படைத்திருக்கின்றேன். எனவே வான்ஃபிகு, நீங்கள் செலவு செய்யுங்கள். இல்லாதவர்களுக்கு, உங்களை தேடி வரக்கூடியவர்களுக்கு உங்களிடத்திலிருந்து எடுத்துக் கொடுங்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், நாம் சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையை, நாம் சிந்தனையை ஓர்மையில் கொண்டு வரக்கூடிய ஒரு வார்த்தை அல்லாஹ் இங்கு பயன்படுத்துகின்றான். மின் கபுலி அன் யஅதி அஹதுகுமுல் மௌத், மரணம் வருவதற்கு முன்பதாக, மௌத்து வருவதற்கு முன்பதாக நாம் உங்களுக்கு கொடுத்த செல்வங்களிலிருந்து வான்ஃபிகு, நீங்கள் செலவு செய்யுங்கள். மரணம் நெருங்கிவிட்டால், மௌத்து வந்துவிட்டால், நெருங்கிவிட்டால் நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணங்கள் உதித்தாலும், மனதிலிருந்து அந்த சிந்தனைகள் எண்ணங்கள் வந்தாலும் நம்மினால் செய்ய முடியாது. இருக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் விட்டு யாரெல்லாம் தேடி வந்தார்களோ அவர்களை எல்லாம் புறக்கணித்து தர்மங்கள் செய்யாமல், ஏழைகளை பார்க்காமல், அடுத்தவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யாமல் இப்படியாகவே தங்களுடைய வாழ்க்கைகளை கழித்தவர்கள் அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுக்கு மௌத்து வருவதற்கு முன்பதாக நீங்கள் நிறைய நிறைய தர்மங்களை கொடுத்து நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி செலவு செய்து கொள்ளுங்கள். நம்முடைய மனிதனுடைய நிலையை அல்லாஹ் சொல்லுகின்றான், எதுவுமே வாழ்க்கையில் செய்யாமல், அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து எந்த செலவினங்களும் அல்லாஹ்வுடைய பாதையில் செய்யாமல் தங்களுடைய வாழ்நாளை கழித்தவர்கள், அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது அவர்களுக்கு மௌத்து நெருங்கிவிட்டால், மரணம் நெருங்கிவிட்டால் அந்த மனிதன் சொல்லக்கூடிய வார்த்தையை அல்லாஹ் திருமறையில் பதிவு செய்கின்றான். ரப்பி லௌலா அஹர்தனி, கடைசி நேரம், சக்கராத்தினுடைய நேரம், மரணம் வருகின்ற நேரம், இவனினால் ஒன்றுமே செய்ய முடியாது, எந்த விதமான செயல்களிலும் ஈடுபட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை வந்த பிறகு, அந்த நெருங்கிய பிறகு இவன் சொல்லுகின்ற வார்த்தை, ரப்பி லௌலா அஹர்தனி இலா அஜலின் கரீப், கொஞ்ச நாள் தவணை எனக்கு கொடுக்கலாமே, குறிப்பிட்ட தவணைகள் எல்லாம் கொடுத்து எந்த விதமான நலவுகளையோ நன்மைகளையோ செய்யாமல் அந்த மரணம் நெருங்கியவுடன், மரணம் நெருங்கியவுடன் இந்த மனிதன் சொல்லுகின்ற வார்த்தை, கொஞ்சம் அவகாசம் எனக்கு கொடுக்கலாமே, கொஞ்சம் அவகாசம் எனக்கு நீ கொடுத்து விட்டால் மினஸ் சாலிஹீன். நான் என்னுடைய வாழ்நாளில் எந்த நலவுகளை எல்லாம் செய்யாமல் விட்டேனோ, என்னை விட்டும் கடந்து விட்டதோ, ஃபஅஸத்தக, நான் நிறைய தர்மங்கள் எல்லாம் செய்வேன், நிறைய நலவுகள் எல்லாம் செய்ய ஆரம்பித்து விடுவேன். ஆனால் ரப்பே, நீ எனக்கு கொடுக்க வேண்டியது என்ன தெரியுமா? கொஞ்சம் அவகாசம். ஒரு எழுபது எண்பது வயதில் வாழ்ந்து வருகின்றோம். ஒரு எழுபது எண்பது வயது வரையிலும் ஒன்றுமே செய்யாமல், எந்த விதமான நலவுகளையோ எந்த விதமான தர்மங்களையோ செய்யாமல் தன் மனம் போன போக்கில் வாழ்ந்து அந்த வாழ்க்கை முடிகிற முடி முடி முடிகின்ற நேரத்தில், வாழ்க்கை முடிகின்ற நேரம் நெருங்கிய நேரத்திலே, ரப்பே எனக்கு நேரத்தை நீ கொடு, கொஞ்சம் பிற்படுத்தலாமே என்று அல்லாஹ்விடம் கேட்டால் வேலை நடக்குமா? கொடுக்கப்பட்ட நேரம் அவகாசங்கள் எல்லாம் முடிந்து விட்டனவே. இன்னும் சற்று நேரத்தில் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்திலே இப்படிப்பட்ட ஒரு கோரிக்கைகளை வைக்கும் பொழுது அல்லாஹ் எப்படி ஏற்றுக்கொள்வான் கண்ணியத்திற்குரியவர்களே? அதான் அல்லாஹ் உணர்த்துகின்றான். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வருவதற்கு முன்பதாக, அந்த மரணம் உங்களை நெருங்குவதற்கு முன்பதாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வங்களிலிருந்து நீங்கள் தர்மம் செய்து கொள்ளுங்கள். அன்பிற்குரியவர்களே, தர்மத்தினால் எவ்வளவு பெரிய நலவுகள் தெரியுமா? இந்த நாம் பார்க்கின்றோம், எத்தனையோ உடல் நலத்தில் குறைவு உள்ளவர்கள் பல கோடி கணக்கில் செலவு செய்கின்றார்கள். ஆனால் அப்படி செய்தும் கூட உடலில் அந்த நலம் ஏற்படுகின்றதா? உடல் நலத்தோடு திரும்பி வருகின்றார்களா என்று சொன்னால் இல்லை. பல கோடி கணக்கில் செலவு செய்யப்படுகின்றது, பணங்களை இறைக்கப்படுகின்றது, முன்னேற்றம் ஏற்பட்டதா? இல்லை. அன்பிற்குரியவர்களே, நாம் செய்கின்ற தர்மம் இருக்கின்றது, இந்த சதக்கா இருக்கின்றது, மருத்துவர்களால் கைவிடப்பட்ட மருத்துவர்களால் கைவிடப்பட்ட வியாதிகளை கூட நாம் செய்து வருகின்ற நம்முடைய வாழ்நாளில் செய்த தர்மங்கள் அது திருப்பி மீண்டு கொடுக்கின்றன, நமக்கு ஹயாத்து திருப்பி கொடுக்கின்றது. அல்லாஹ் நாம் செய்து வந்த நாம் கொடுத்த செல்வங்களை ஒப்புக்கொண்டால், அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு விட்டால், இவ்வளவுதான் பெரிய உடலில் வியாதிகள் இருந்தாலும் சரிதான், இதன் மூலம் அல்லாஹ் நமக்கு ஷிஃபாவை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நம்முடைய வாழ்நாளை அல்லாஹ் அதிகப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் இரண்டு பேரும் ஒரு இடத்துல நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு மனிதர் இவங்களை கடந்து போறார். இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மாதிரியா முறைக்கிறாங்க, அவர் முறைச்சு பார்க்கிறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, என்ன அந்த மனிதர் ரொம்ப ஒரு கடுமையா முறைச்சு பார்க்கிறீங்களே, என்ன விஷயம்? இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நாளைக்கு இவர் இந்த உலகத்துல ஹயாத்தா இருக்க மாட்டார், நாளைக்கு அவருடைய ரூஹை நான் வாங்க போறேன், நாளைக்கு இவர் மறக்க மரணிக்கக்கூடியவர், நாளை இவர் மரணிக்கக்கூடியவர், எனவே அதனால் நான் முறைச்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை சொல்றாங்க.
மறுநாள் வந்தது, அதற்கு மறுநாள் வந்தது. ஒரு சில மாதங்கள் கழித்து எந்த மனிதருடைய ரூஹை நான் எடுப்பேன் என்று இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களோ, எந்த மனிதர் இறந்து விடுவார் நாளை என்று சொன்னார்களோ, அந்த மனிதரை ஒரு மாதம் கழித்து நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறாங்க. ஹயாத்தா நடந்து போறார். ஆச்சரியம். இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நாளைக்கு ஒரு மௌத்தாயிருவாரு, ரூஹை எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தான் நடந்துட்டு போறாரு. இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு ஷக்கு சந்தேகம், ஒரே மாதிரி போல உலகத்துல ஏழு பேர் இருக்கிறாங்கல்ல, இப்ப அவரு மாதிரி இவரும் இல்ல அவரு தானா என்று ஒரு சந்தேகம். இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்ன மௌத்தாக்கக்கூடிய இறந்து போகக்கூடிய மனிதர் ஹயாத்தை பார்க்கிறேன், நீங்க ரூஹ் எடுக்கலையா? அன்பிற்குரியவர்களே, இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? ரூஹ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருந்தேன். மறுநாள் இவர் வீட்டிற்கு செல்லும் பொழுது தன்னுடைய குடும்பத்திற்கு தேவைக்கு உள்ள பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். நன்றாக கவனிக்க வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, நீங்கள் எந்த அளவிற்கு தர்மங்கள் செய்கின்றீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு வரக்கூடிய பலாய் முசீபத்துகள் ஏன் ஆயுளை கூட மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அதாவது ஒரு உன்னதமான விஷயம் இருக்கின்றது என்று சொன்னால் அது இந்த தர்மத்தில் தான், நாம் செய்து வருகின்ற சதக்காவின் மூலம் தான். இஸ்ராயல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, வீட்டிற்கு பொருள் எல்லாம் வாங்கி கொண்டு போனாரு. வழியில ஒரு யாசகர், வழியில் ஒரு யாசகர் இந்த வழி இந்த மனிதரை வழிமறித்து, எனக்கு பசி அதிகமா இருக்கு, நான் சாப்பிட்டு பல நாட்கள் ஆகிவிட்டது என்று சொன்னவுடன் தன்னுடைய குடும்பத்திற்கு வாங்கி சென்ற அந்த உணவு பொட்டலங்களை இவரிடத்தில் கொடுத்து விட்டு வீட்டிற்கு வெறுங்கையோடு சென்று விட்டார். அன்று அவருடைய மனைவியோ பிள்ளைகளோ சாப்பிடவில்லை, பட்டினி. அன்று இரவு பட்டினியாக கழித்தார்கள். சரி, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, பிறகு என்ன நடந்தது? இவரிடத்தில் அந்த உணவு பொட்டலம் வாங்கினார் இல்ல, அவர் என்ன துவா செய்தார் தெரியுமா? அல்லாஹ் இடத்துல, யா அல்லாஹ், இவர் அவருடைய குடும்பத்திற்கு வாங்கி சென்ற அந்த உணவுகளை எங்களுக்கு கொடுத்து விட்டார், ரப்பே இவருடைய ஆயுளை இவருடைய வயதை அதிகமாக்கு என்று அந்த மனிதர் துவா செய்தார். அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டான். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த நாளிலிருந்து நாற்பது ஆண்டுகள் வரை இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள் என்று சரித்திரம் சொல்லுகின்றது. கொடுத்தது ஒரே ஒரு உணவு பொட்டலம் தான். வாங்கியவர் என்ன துவா செய்தார்? இந்த ஆயுள் அல்லாமல் வேறு ஏதாவது கேட்டு இருந்தாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டிருப்பான். ஆனால் இவர் கேட்டது ஆயுளை. அன்பிற்குரியவர்களே, நாற்பது ஆண்டுகள் காலம் வரை இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்திருக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இதுதான் நாம் நம்முடைய வாழ்க்கையில் செய்து வருகின்ற அந்த சதக்காவின் தர்மத்தினுடைய நிலை.
நாம் அந்த ஆயுதங்களை நாம் ஒவ்வொருவர்களும் நம்மினால் முடிந்த அளவு நாம் நம்முடைய சதக்காக்களை வாழ்நாளில் செய்து கொண்டே வந்தோம் என்று சொன்னார். நம்முடைய வாழ்நாளில் நாம் கொடுத்து கொண்டே வந்தால் வாங்கக்கூடியவர்கள் எல்லாம் நாம் எத்தனை பேர்களுக்கு வழங்குகின்றோம் அத்தனை நபர்களும் நமக்கு துவா செய்தால் இஹ்லாஸோடு உள் மனதோடு இறை பயத்தோடு, ரப்பே எனக்கு இவர் உதவி செய்திருக்கின்றார், இவருடைய தேவைகளை நீ பூர்த்தி செய்து கொடு, இவருடைய உடலில் உடல் நலன்களை கொடு, இவருடைய குடும்பத்தில் பரக்கத்தை கொடு என்று வாங்கக்கூடியவர்கள் இஹ்லாஸோடு துவா செய்தால் பாசத்துக்குரியவர்களே, அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டால் எத்தனை காலங்கள் அல்லாஹ்வுடைய அருள் அல்லாஹ்வுடைய பரக்கத்து நமக்கு இறங்கிக் கொண்டே இருக்கும். நம்முடைய தேவைகள் எந்த அளவிற்கு பூர்த்தியாகும், நம்முடைய உடலில் எந்த அளவிற்கு நலன்களை உடல் சுகங்களை அல்லாஹ் வழங்கக்கூடியவனாக ஆகிவிடுவான் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே. எனவே அல்லாஹ் சொல்லி சொல்லியதை போன்று உங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலை வருவதற்கு முன்பதாக உங்களுடைய வாழ்நாளில் உங்களுடைய ஆயுளில் காலம் கடத்தாமல் நாளை செய்து கொள்ளலாம், மறுநாள் செய்து கொள்ளலாம், அடுத்த வருடம் செய்து கொள்ளலாம் என்ற தள்ளி போடாமல் மரணம் வருவதற்கு முன்பதாக நீங்கள் தர்மங்களை செய்து கொள்ளுங்கள், நீங்கள் சதக்காக்களை கொடுத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய தேவைகள் அத்தனையும் நான் பூர்த்தி செய்து வைக்கின்றேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். வாங்கக்கூடிய வாங்கக்கூடியவர்களுடைய துவா நமக்கு முழுமையாக கிடைத்து விட்டால் இந்த உலகத்தில் எவ்வளவு காலங்கள் வாழ வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்திருக்கின்றானோ அன்பிற்குரியவர்களே, அத்தனை ஆண்டு காலம் வரையிலும் எந்த விதமான கஷ்டங்களோ துன்பங்களோ இல்லாமல் உடல் நலத்தோடு சுகத்தோடு இந்த உலகத்தை விட்டு மறையக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு பெற்று தருகின்றது என்று சொன்னால் நாம் செய்து வருகின்ற சதக்கா தான் என்பதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த அளவிற்கு இந்த சதக்காவில் அல்லாஹ் நிறைய நியாமத்துகளை நிறைய பொக்கிஷங்களை அல்லாஹ் வழங்கி அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். நாம் அவைகளை நம்முடைய வாழ்நாளில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.